ஸ்ரீ தட்சிணகாளி யோக சக்தி பீடம் வழங்கும் அசரரி டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பல வகையான ஜோதிடம் இருக்குது. ஆனால் இன்றளவும் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை வச்சு தான் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி நிறைய ஜோதிடம் வந்துட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம பார்க்க போகிற இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகமும் தேவையில்லை, பிறப்பு தேதியும் தேவையில்லை. நம்மளோட முகத்தை வச்சே நம்மளோட வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சிட்டு இருக்காங்க ஃபேஸ் ரீடர் முகச்சித்த டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் அவர்கள். அவங்க வழங்குற இந்த நிகழ்ச்சியை தான் இப்போ.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி, ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். இன்று ஒரு சிறப்பு என்னவென்றால், திருவண்ணாமலை தீபஜோதி, கார்த்திகை தீபம் இதெல்லாம் பார்த்தோம். இதற்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தா இந்த கடந்த நூற்றாண்டில் ரமண மகரிஷி அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். உலகமெல்லாம் இருக்கிற கோடான கோடி ரமண பக்தர்களுக்கு இந்த விஷயத்தை சமர்ப்பிக்கிறோம். என்னென்னா, ரமணர் அப்படின்னு ஒருத்தர் நம்ம திருவண்ணாமலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வெங்கடராமனாய் பிறந்து சிறு வயதிலே திரு அண்ணாமலை என்ற பெயரை கேட்டவுடனே உணர்ச்சி வசப்பட்டு உள்ளத்தில் அமிர்த்தி அந்த அண்ணாமலையை தேடி வந்து அருணாச்சல ஈஸ்வரர் கோயில் இருக்கிற ஆயிரங்கால் மண்டபத்தில் அதன் அடியில் பாதாள லிங்கம் என்ற ஒரு இடம். அந்த பாதாள லிங்கம் இன்னைக்கு வேணால் ரொம்ப அழகாக சுத்தமாக இருக்குது. கடந்த 150 வருஷத்துக்கு முன்னால் ரமணர் வரும்போது ரொம்ப பாழடைஞ்சு இருந்திருக்கும், மக்கள் நடமாட்டம் இல்லாத இருக்கும், சிதிலமடைஞ்சு இருந்திருக்கும், புழு பூச்சிகள் இருந்திருக்கும். அந்த ஒரு இருட்டறையில் தன்னை மறைத்து கொண்டு தியானித்து எத்தனை வருடங்கள் எத்தனை மாதங்கள் தெரியாது. அந்த தியானத்தில் உடம்பெல்லாம் செல்லரிச்சு மண்ணோடு மண்ணாய் ஒட்டி போன லிங்கத்தோடு ஐக்கியமாய் இருந்த ஒரு சிறுவரை மகான் சேஷாத்திரி மகான் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர்தான் அந்த பாலகன் அங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறான் என்று கண்டறிந்து மக்களிடத்தில் சொல்லி அவரை உலகத்திற்கு அறிமுகமாக்கி ரமணராக்கி, அந்த ரமணர் தான் திரு அண்ணாமலையின் பெருமையையும் திரு அண்ணாமலை கிரிவலத்தையும் உருவாக்கியவர் என்றே சொல்ல முடியும். அவருடைய வர பக்தர்களுக்கு அவருடைய பரிகாரம் என்னன்னா, அந்த அண்ணாமலையாரை சுற்றி வா அப்படின்னு. அங்கே ஆரம்பித்து தான் அதுக்கப்புறம் இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள், ஒரு பௌர்ணமின்னா 7லேருந்து 10 லட்சம் பேர் இன்னைக்கு மலையை சுற்றுறாங்கன்னா அதற்கு வித்திட்டவர், அந்த மகிமையை நம்ம அந்த உலகத்துக்கு சொன்னவர் அந்த ரமண மகரிஷி. அந்த ரமண மகரிஷியை நினைத்து இன்றைக்கு பஜனையாக பாடுவோம். இந்த பாடலை கேட்குறவங்க மனப்பாடம் பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் பாடுங்க. ரமணர் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் குடிகொள்வார் நம்பிக்கை இருக்கு. சரியா? பாடுவோமா? ரமணா ரமணா நீ கருணா, ரமணா ரமணா நீ கருணாமூர்த்தி மூலம் முக்தி எல்லாமே. ரமணா ரமணா நீ கருணாமூர்த்தி மூலம் முக்தி எல்லாமே, மூலம் மூர்த்தி எல்லாமே. அருணாசலத்தின் அருள் வடிவே, அருணாசலத்தின் அருள் வடிவே, திரு அண்ணாமலையின் திருவுருவே, திரு அண்ணாமலையின் திருவுருவே. ரமணா ரமணா நீ ரமணா, உடலும் உடையும் துறந்தவர் நீ, உடலும் உடையும் துறந்தவர் நீ, அதை கடந்தே உயர்நிலை அடைந்தவர் நீ. உடலும் உடையும் துறந்தவர் நீ, கடந்தே உயர்நிலை அடைந்தவர் நீ. நடந்தே மலை வலம் வருபவர்க்கு, நடந்தே மலை வலம் வருபவர்க்கு, மடை திறந்தே அருள் வளம் அருள்கின்றாய், மடை திறந்தே அருள் வளம் தருகின்றாய். ரமணா ரமணா நீ ரமணா மூர்த்தி மூலம் முக்தி எல்லாமே. அருணாசலத்தின் அருள் வடிவே, அருணாசலத்தின் அருள் வடிவே, அருணாசலத்தின் அருள் வடிவே, திரு அண்ணாமலையின் திருவுருவே, திரு அண்ணாமலையின் திருவுருவே. மலையெனும் மனதில் மயில்கள் நீதம் எம் மலையெனும் மலையில் மயில்கள் நீதம், கலை அலையலையாக ஆடிடுதே, கலை அலையலையாக ஆடிடுதே. மன அலை மடங்கியே ஒரு நொடியில், மல அலையடங்கியே ஒரு நொடியில், நிலை பெற்றே தியானம் நிலைத்திடுதே. மன அலையடங்கியே ஒரு நொடியில் நிலை பெற்றே தியானம் நிலைத்திடுதே. ரமணா ரமணா நீ ரமணா மூர்த்தி மூலம் முக்தி எல்லாமே. தவமெனும் முயற்சி தேவையில்லை, தவமெனும் முயற்சி தேவையில்லை, பவமெனும் பயமும் தேவையில்லை, பவமெனும் பயமும் தேவையில்லை. சிவன் வடிவே, சிவன் வடிவே உன் பக்தருக்கு, சிவன் வடிவே உன் பக்தருக்கு நீதம் அருள் வடிவாக அருள்கின்றாய், நீதம் அருள் வடிவாக அருள்கின்றாய். ரமணா ரமணா நீ ரமணா மூர்த்தி மூலம் முக்தி எல்லாம் அருணாசலத்தின் அருள் வடிவே, அருணாசலத்தின் அருள் வடிவே, திரு அண்ணாமலையின் திருவுருவே, திரு அண்ணாமலையின் திருவுருவே. இந்த பாடல் பிடிச்சிருந்தா தினமும் உங்கள் வீட்டில் இதை படித்து பஜனை பண்ணுங்க. நிச்சயமாக ரமண பகவான் நமக்கு நேரில் வருவார், வீட்டுக்கு வருவார், உங்கள் மனசில் நினைப்பார், கேட்ட விஷயங்கள் அத்தனையும் வரங்களாக தருவார். அண்ணாமலையே போற்றி, அருணாசலமே போற்றி. இந்த தீப பெருநாள் இந்த கார்த்திகை மாதத்தில் அவரை நினைத்து தியானிப்பதில் மிகவும் பெருமை கொள்கிறோம், புண்ணியம் அடைகின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.